வத்தலமலையில் உருவாகி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் சனத்குமார் ஆறு செல்கிறது. இந்த சனத்குமார் ஆற்றுல வந்து பல ஆண்டுகளாக தூர்வாரமே செய்யவில்லை. இந்த வீட்டுக்கு போட்டிருக்கிற போர் தண்ணீரும் மாசுபடுகிறது. அந்த தண்ணியை வந்து எடுத்து யூஸ் பண்ணாங்கள நுர வருகிறது, ஸ்மெல் வருகிறது, துர்நாற்றம் வீசுகிறது. தருமபுரிக்கு நகரத்துக்கு கொசு தொல்லை கொசு தொல்லை வந்து அஞ்சு மணி ஆச்சே இல்லையா, கொசு வந்து ஏராளமாக வந்து பெரிய பெரிய கொசு வந்து மக்களை கடி
தண்ணி வர தண்ணி எல்லாம் சாக்கடை தண்ணி ஆகி போச்சு. மழை தண்ணி இருந்துச்சு ஃபஸ்ட்டு, இப்போ வந்து சாக்கடை ஆகி போச்சு.
சாக்கடை மாதிரி.
சாக்கடை இருந்தாலும் கொசு அதிகம்.
சனத்குமார் ஆறை வந்து அரசாங்க நடவடிக்கை எடுத்து இது வந்து நல்லா தூர்வாரம் செஞ்சு இருபுறமாகவும் கல் கட்டணம் கட்டி அந்த தண்ணீரை வந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்து விடுவதற்கான ஏற்பாடு பண்ண வேண்டும். வணக்கம், என் பேர் எஸ்பி சுப்பிரமணி, தருமபுரி தருமபுரி செட்டிக்கரை பஞ்சாயத்தில் குடியிருக்கிறேன். தருமபுரியில் தருமபுரி நகராட்சிக்கு உட்பட்ட சனத்குமார் ஆறு போகிறது. இந்த சனத்குமார் ஆறு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கிலோமீட்டரு தொலைவிலையும் போகிறது. வத்தலமலையில் உருவாகி இருபத்தி ஆறு கிலோமீட்டர் சனத்குமார் ஆறு செல்கிறது. இந்த சனத்குமார் ஆற்றுல வந்து பல ஆண்டுகளாக தூர்வாரமே செய்யவில்லை. தூர்வாரம் செய்யறதுனால அங்கே தருமபுரி கழிவுநீர் வந்து மருத்துவமனை கழிவுநீரும் தருமபுரியிலிருந்து ஒரு பாதி அளவுக்கு விருப்பாச்சிபுரம், அனசாகரம், லெக்கமட்டி மற்றும் மோராநல்லி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஜெயா நகர், ராமன் ஜெயா நகர், நேரு நகர் மற்றும் லெக்கமட்டி, பாரதிபுரம் மற்றும் விருப்பாச்சிபுரம், அகரார் தெருவு, குப்பண்டி தெருவு, காமாட்சியம்மன் தெருவு மற்றும் மதிகோன்பாளையம், வந்து செட்டிகிற பஞ்சாயத்துக்கு உட்பட்ட காமராஜ நகர், ஆத்துமேடு உள்ளிட்ட வேடியப்பந்திட்டு இத்தனை கிராமங்களும் இத்தனை ஊர்களுக்கும் கடந்து செல்கிறது. இருபத்தி ஆறு கிலோமீட்டர் சனத்குமார் ஆறு. இந்த ஆற்றில் வந்து பல ஆண்டுகளாக கழிவுநீர் வந்து தேங்கி கிடக்குது, புல்லு முளைச்சிட்டு இருக்குது, குப்பை மயமாக தங்கி இருக்குது, குப்பை வீசுகிறார்கள், இந்த நாயெல்லாம் அடிச்சு போடுகிறார்கள். இதனால் வந்து கிணறு போல தேங்கி கிடக்குது சனத்குமார் ஆற்றுல. மூலநல்லி பஞ்சாயத்து அருகிலிருந்து மதிகோன்பாளையம் வரை இந்த சனத்குமார் ஆறு வந்து தருமபுரி நகராட்சிக்கு உட்பட்ட கிழக்குப்புறம் நோக்கி செல்கிறது. இந்த இந்த சனத்குமார் ஆறு வந்து இதனால் வந்து என்ன பாதிப்புனால் விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட விவசாயத்துக்கு இரண்டாயிரம் ஏக்கரா வந்து விவசாயிங்க பாதிக்கப்படுது அப்படின்னு ஆய்வறிக்கையில் சொல்கிறார்கள். அதே போல் போர் பைப்பு, அதாவது போர் பைப்பு வந்து போட்டுக்கிறாங்க இரண்டு சைடில் ஆற்றுக்கு ஓரமாக ஏராளமான குடியிருப்புகள் ஆழ்துளை கிணறு போட்டு பயன்படுத்துகிறார்கள். இவர்களுக்கு இந்த போர் பைப்பு தண்ணீரும் மாசுபடுகிறது, போர் பைப்பு தண்ணீர் மாசுபடுகிறது. அதே போல் ஆற்று ஓரமாக ஏராளமான வீடுகள் கட்டியுள்ளனர்கள், புதியதாகவும் பழைய வீடும் கட்டியுள்ளனர்கள். இந்த வீட்டுக்கு போட்டிருக்கிற போர் தண்ணீரும் மாசுபடுகிறது. அந்த தண்ணியை வந்து எடுத்து யூஸ் பண்ணாங்கள நுர வருகிறது, ஸ்மெல் வருகிறது, துர்நாத்தம் வீசுகிறது. அது அதே போல் வந்து சைடில் இருக்கிற வந்து விவசாயத்துகளுக்கு துர்நாத்தம் வீசுகிறது. ஏராளமாக வந்து மக்கள் பயன்பட ப துர்நாத்தம் வீசுகிறது, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதே போல் தருமபுரிக்கு நகரத்துக்கு கொசு தொல்லை, கொசு தொல்லை வந்து அஞ்சு மணி ஆச்சே இல்லையா, கொசு வந்து ஏராளமாக வந்து பெரிய பெரிய கொசு வந்து மக்களை கடிக்கிறது. வந்து ஏராளமான கொசுக்கள். அதனால வந்து அந்த கழிவுநீர் தேங்கி இருக்கிறதுனால் சனத்குமார் ஆற்றில் வந்து கழிவுநீர் ஏராளமாக கிணறு போல் தேங்கி இருக்கிறதுனால் தருமபுரி நகர மக்களுக்கு கொசு தொல்லை அதிக அளவில் பாதிக்கிறது. இதனால வந்து டெங்கு கொசு கொசு வந்து கடிக்கிறது, பல நோய்கள் வருகிறது. இதனால சில காலங்களில் ஒரு சில காலங்களில் வந்து அரசாங்கமே வந்து டெங்கு காய்ச்சல் வந்துருச்சு, மருத்துவமனை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கமே அறி அறிவிக்கிறாங்க. அதுக்கான கஷாயமும் காய்ச்சி கொடுக்குறாங்க தெருவுகளில். ஆனால் அதெல்லாம் வந்து செய்கிறார்கள். இந்த ஆற்றை வந்து கவனிக்க மாட்டேன்றாங்க. இந்த ஆறு வந்து தங்கி இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்ட்டு இந்த ஆற்றுக்கு ஒதுக்கின பணமெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இதை வந்து கவனிக்காம விட்டுறாங்க. பல ஆண்டுகளாக இந்த ஆறு வந்து புல்லும் புதாரமாக குப்பமயமாக கொட்டி கிடக்கிறது. அந்த தண்ணீர் வந்து அப்படியே மக்கி அப்படி நிறையா வந்து பாச படிஞ்சு அது ஒரு மாதிரியான தண்ணியாக மாறுகிறது, மாறிடுச்சு. சுற்றி அக்கம் பக்கம் இருக்கிற கிணத்து தண்ணீரும் அது மாசுபடுகிறது. இந்த கழிவுநீர் கால்வாய் வந்து கிணத்துல நம்பி இருக்குது. போய் நேரில் பார்த்தா தெரியும், கிணத்துல நம்பி இருக்குது, சைடில் இருக்கிற போர் தண்ணிக்கு மாசுபடுது என்பதை இந்த சனத்குமார் ஆறை வந்து அரசாங்க நடவடிக்கை எடுத்து இது வந்து நல்லா தூர்வாரம் செஞ்சு இருபுறமாகவும் கல் கட்டடம் கட்டி அந்த தண்ணீரை வந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்து விடுவதற்கான ஏற்பாடு பண்ண வேண்டும் அரசாங்கம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இந்த சனத்குமார் ஆறை வந்து ஒரு மாதமாக ஆய்வு செய்து கழிவுநீர் கால்வாய் இருக்கிறதை கண்டறிஞ்சு மக்களிடம் மக்களிடம் நேரடியாக விசாரணை செஞ்சும் அவர்கள் வந்து ஏராளமான புகார் சொல்கிறார்கள். என்ன புகார்னா, எங்களை கொசு கடிக்குது, அஞ்சு மணி ஆனால் கொசு கடிக்குதுங்க, தண்ணீர் தேங்கி நிற்குது அப்படின்னு சொல்லவும் நான் வந்து அதுக்கான ஒரு மாத கணக்கில் நான் வந்து நேரடியாக மக்கள் மத்தியில் கையொப்பம் வாங்கி ஒரு ஒரு கிராமத்துலேயும் வந்து பத்து கிராமத்துக்கு மேலே கையெழுத்து வாங்கி ஒரு ஒரு கிராமமும் மென்ஷன் பண்ணியிருக்குது. கையொப்பம் வாங்கி இன்று மண்டே வந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை வந்து மாவட்ட ஆட்சியரிடம் அதனொட்டி சனத்குமார் ஆறு சம்பந்தமாக அதை தூர்வாரம் செய்யணும்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கப்பட்டது.